இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு அப்படி காயம் இருக்குது இப்ப நீங்கள் வந்து எங்களுக்கு உழவுல காரணம் சொல்லி அப்ப இந்த கதைச்சு தான் நாங்க இந்த நம்பரை பிடிச்சு காலை பிடிச்சு வணக்கம் ஹலோ ஆப் வாடிக்கையாளர்களே அலோ ஆப் பல சிறப்பு சலுகைகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறது நீங்கள் அலோ ஆப்பை டவுன்லோட் பண்ணும் போது உங்களுக்கு நூறு ரூபாய் சலுகை வழங்கப்படும் அத்தோடு உங்கள் ஊடாக இன்னொருவர் டவுன்லோட் பண்ணும் போது உங்களுக்கு நூறு ரூபாய் வழங்கப்படுகிறது இதனை சாரதிகள் பயன்படுத்தும் போது சாரதிகளுக்கு விசேட சலுகைகள் வழங்கப்படுகிறது எனவே உடனடியாக உங்கள் போன்களில் டவுன்லோட் பண்ணி இச் சலுகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் എൻ്റെ പിള്ളേക്ക് മൂന്ന് മണികളെ വരുന്ന നേരം ചെഞ്ഞിട്ട് ചാപ്പാട് തീർച്ചിണക്കിള്ളു അത് പിറകെ എൻ്റെ പിള്ളേ കുളിച്ചിട്ട് വരെ ഇതിൽ അവര് ഡിലക്ചേതൻ വന്ന് അവരെ കൂട്ടിക്കൊണ്ട് പോന്നവർ താരം കൂട്ടിക്കൊണ്ട് പോയി ഇടയില് അവരെ കൂട്ടിക്കൊണ്ട് പോയിക്കാ ഫോൺ എടുക്കണമ കുളിക്ക വരച്ചൊരു ചൂക്കേണ്ടവര് അവരെ കൂട്ടിക്കൊണ്ടു പോകേണ്ടവർ കുളിക്ക വരച്ചൊരു ഫോൺ എടുത്തവരാ அவன் குடிக்க போனதான் தெரியும் தான் தெரியும் யூரிகள் சொல்லினோம் அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை அவர் அவரோட உயிரா இருக்கிறவர் அவருக்கு சம்மந்தப்பட இல்லான்ட்டு

പിൻപുറം മറത്തുറം മറത്തിൽ പാട്ടു കേസ ஒரு பதினஞ்சு பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர் நாங்கள் குர்ணல் பத்து பொலுசு இந்த இந்த கொடியாமந்தவர் சதி செய்ய வந்த பொலுசை கூட்டிக் கொண்டு வந்து காட்டினவர் காட்டும் போது ஒரு ரெண்டு ஐயாவே அதுக்குள்ளே நாங்கள் ரகி அந்த ரெண்டு ஐயா தாளாமல் வந்தவர் இந்த இடத்துல தான் ரெண்டு பேர் ரகி தாளாமல் வந்தவர் வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள் எங்கள் பிள்ளைண்ட கலட்டி விட்ட பாட்டா அவர் கரையில் கிடக்குது வந்து போடுவோம் வச்சது സർട്ട് എന്താ കരയില കിടക്കയ്യ ഉപ്പുറത്ത് കൊണ്ടു വെച്ചിരുക്ക എൻ്റെ പുള്ളിക്കു സതി തന്നെ ചെയ്തത് വേറെ ഒന്നുമേ ചെയ്യൽ എൻ്റെ പുള്ളി അരപ്പന ഉയരം പാരുങ്ങോ എൻ്റെ പിള്ള താളക്കൂടിയ ചാൻസ് ഇല്ലേ എൻ്റെ പിള്ള താളക്കൂടിയ ചാൻസ് ഇല്ല ഇവരും കൂട്ടിക്കൊണ്ട് പോയി എൻ്റെ പിള്ളേ അതിൽ ഒരു മൂണ്ട് ടീക്ക് നാങ്കൾ നേറ്റവും കുഞ്ഞല വിളക്കമറത്ത പോയ പാവിച്ചിട്ട് കൊണ്ട് പാക അമ്മ മതി സാപ്പിട്ട സാപ്പാടവിടെ തന്നി ഊടി ഇന്ന തണ്ണിതാണ് അവർക്ക് ഉടലുക്ക പോയിരുക്കൊല്ലി അവർക്ക് ഉള്ളുക്കയും തന്നി പോകേയില്ലേ അത് പിള്ളക്ക് ഇത പോ തന്മയ കുളാസിക്കാൻ പോയി തന്നി അടച്ചിരുക്ക് അടച്ചോട്ടെ പിള്ളിക്ക് തിമറിയിൽക്ക് തിമറിയിന ഉടനെ തന്നെ ഇന്നപ്പിള്ള മൂക്കാല സീവൻ പോകാമെന്ന് തത്തളിച്ച് പോണത് ഇത് കൈമൂട്ടി രണ്ടിൽ പിടിച്ച് അമത്തിരുക്കു അത് കണ്ടം ഇരുക്ക് ഇപ്പം നിങ്ങൾ വന്ന് എങ്ങനെ ഇവ കാരണി എൻ്റെ പിള്ള அதில் வேணுமென்றார் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க பூ இருக்கோண்டு பாருங்கோ தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ ஏன் பிள்ளை பூவன்னு ஐயரே பூ பிடுங்க போடுறதுக்கு ஆ இல்லை விசேஷமே பூ பிடுங்க போடுறதுக்கு ஆ ஆ மீட்டர் இருக்குது மீட்டர் அப்படியே குத்தினவடி இருக்குது அவர் தாண்டபோது அதில் மீட்டர் கட்ட குத்தினவடி இருக்குது ஆ அதில் பிடிச்சிருப்பார் பெரிய நீங்களாக கட்டி கொண்டு குத்தினவடி இருக்குது நீங்கள் போய் பொடியை இழுத்தனீங்கள் நீங்கள் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட நீங்கள் அதே போல் ஏன் போலீஸுக்கும் மக்களுக்கும் என்ன பிரைச்சனே போலிசுக்கும் நாங்கள் பயப்படுறோம் ஆ பொலிஸ் என்னண்டு எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கள்கிட்ட புள்ளைய சதி செய்ய வேணும் பொலிசன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ணுற கசிப்பு காரிற கஞ்சா காரிற வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம் எங்கன்ட்டு புள்ளியை கொண்டு போய் குளத்தில் குளிக்கவாக என்ன தாய் தோப்பனே குளத்தில் குளிக்கவாக கொண்டு போங்களே எங்கள்கிட்ட புள்ளியே அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை தீர்த்த மாறுற காணி അതെ കേണിങ്ങനെ കൊണ്ടേങ്ങേണ്ട പുള്ളിയെ നിങ്ങൾ സംബന്ധമില്ലാമൽ പദ്ധ മറവിൽ ഒരു ശനം ചഞ്ചടി കൊണ്ടുമില്ലേ അതേ ഇടത്തിൽ എൻ്റെ പുള്ളിയെ പൊടി കൊണ്ടെങ്കിൽ സരി പൊടി എടുത്ത നിങ്ങൾ ഞാൻ അയ്യോൻ്റെ പുള്ളിക്ക് പൊടി മന്തി ആസ്പത്രി പൊടി ഇടക്കണ്ട ഏൻ കള്ളപ്പേർ കൊടുത്തേ നിങ്ങൾ കൊണ്ടുപോകുന്ന രണ്ടുപേരും കള്ളപ്പേർ കൊടുത്തിരിക്കും ഞാൻ ഇന്ത്യന്ന് പോകുമ്പോൾ ആരെൻ്റെ പുള്ളിയോട് അതാതെ മാതിരി എൻ്റെ പിള്ള കിടന്നത് പോയി പാക അവന അടു ഫുല്ല കഥച്ച് അവളത്തെയും അളിച്ച് എന്ന കാരണം തമ്പി ഫോൺ വേണ്ട ഒരു പകത്തി തമ്പി നീണ്ടു ഫോണ പറിച്ച് ഒരു മണിക്കാനും ഫോൺ കൊടുക്കില്ലേ അത് ഒരു പരാതിയിലേ പോന വേണ്ടേ അതെല്ലാം അത് കഥച്ച നമ്പർ എങ്ക പോ അപ്പോൾ അത് കഥച്ചാൽ നാ നമ്പ പിടിച്ച് ആളെ പിടിച്ച് ഒരു ഒളുങ്ങ് ഒഴുങ്ങേത അപ്പം സതില്ല ഇത് എന്നാ നടന്നത് எ பிள்ளை குளிக்கிறான் ரெண்டு மணிக்கு ரெண்டரை கிட்டே சாப்பிட்றான் வெளியில் போய் அப்புறம் குளிக்கவாரானே ஏன் என் எந்த பிள்ளை பூ என்ன வெள்ளிக்கெழமை பூசாக இருக்க பூ கொண்டே மாலை போடுறதுக்கு இல்லை யாரெண்டாலும் வாங்க வந்து குளத்துல காட்டுறோம் ஒற்று பூ தாமரை பூவோ இது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட பிள்ளைங்க கேஸை வெட்டி விட்றோம் வெட்டி விடுறோம் வேற பொலுசு சம்மந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான் இதுதான் தாட்டு இடமன்ட்டு நாங்க திரும்பி டேண்டர்கடலை ஏன் ஓடி நீங்க அந்த போலீஸ நீங்க கொண்டு வந்திருக்கலாம் மந்தியாக்கு அந்த போலீஸ நீங்க மந்திய கொண்டு வந்திருக்கலாம் இந்த ஒரு ஆக்கள் தான் இதான் பா அந்த சொல்லி தீரயில எங்களோட தம்பி ஓடி போக அவன் மூர்ச்சையில எடுத்து கொண்டு கொண்டா அதே லோயரை கேண்டாங்க நாங்கள் அந்த போலீசன் என்னதுக்கா மூட்காவை அதானே சரி சரி புள வாரது ஏர்க்க

எங்கேண்ட பிள்ளை இல்லை அவருக்கு மூன்று மாம்பழ பிள்ளை அது வேற ஏதோ ஒரு என்ன பிளானண்டு தெரியல அது ஒரு சதி செய்தது அதுக்குள்ளே அவன் அவனோரு முத்தவனான ஆளொரு ஐயாவில் இது ஒரு அப்பாவி பிள்ளை அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது நண்பனோட வர நீங்கள் இந்த செயல செய்யறது நண்பனோட வர இந்த செயலை செய்கிறது கேட்குறேன் ஆ அப்போ இந்த பிள்ளை நம்பிக்கில் உங்கள் நாலு பேரோடையும் புலிஸோடையும் வந்தது ஆ போலிச என்ன காரணம் கொண்டு போனி குளிக்கிறதுக்கு போலீசுக்கே பொலிசேஷன் இல்லையே குளிக்க விட பொலிசு தண்டிக்கு வாங்க இதுக்கு ரங்காதேங்கோ வெளியில வாங்க நாளைக்கு இதுல நானும் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறேன் எனக்கு நாளைக்கு தண்டதான் எந்த பிள்ளைக்கு தான் செய்தது சதி செய்தது எந்த பிள்ளைய கொண்டே நடு ரோட்டில எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டல்ல எரிஞ்சிட்டு வந்தது இவ்வளவுக்கு மாறு சரி வந்து நீங்க ஒத்துக்கொண்டே நீங்களும் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை ஆ போனே அழிச்சிகள் எவ்வளவு வேலை செய்திருக்கிறீன்னு சொல்லுங்க இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணம் ஐயோ இல்லை அவைய கூப்பிடுங்க எங்களுக்கு இன்னும் இன்னும் பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை அவன் எங்கேயோ ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்து தான் நடந்ததன்று சொன்ன நீங்களோ இன்டே மூண்டு நாள் நாங்கள் கதறோம் கதறின மாதிரி அவ அம்மாக்கள் கதற வேண்டாமோ ஆ എന്ന പ്രയക്കാണ്ടി വെറുപ്പിടിയുടെ പിള്ളേ ചെയ്ത മാറി നാളേക്ക് നിങ്ങൾ ഏതോ ലഞ്ചം വണ്ടി ചെയ്ത മാറി ചെയ്ത ഇതേ പ്രചന നാളെയും എന്നും വരക്കൂടാതെ അതോട്ട് ഉയരാല രണ്ട് ഉയർ പോട്ടതും ഒരു ഉയരാല രണ്ട് ഉയർ പോട്ടതും അന്നപ്പിള്ളി വെറു കാണ്ടി പോണ ഉയിതാനേ താൻ പേ അക്സിലും കടയിൽ അത് ചെയ്യലേ ഇത് കേട്ട് പിൻപാലെ തൻ്റെ കൈയേ താൻ തയ്ക്കൊല പ്രിഞ്ചവ ഇന്ന പേർച്ചൊല്ലും എങ്ങനെ തീങ്കാതെ സാഹുംബരെയും എങ്ങനെ തീരാത് അത് കേട്ട സാഹുംബരെയും വിടാതെ മറികൽ വിട്ടാൽ ചരി ഇല്ലയോ നാങ്കൾ അത് കേട്ട നടപടികൾ ചെയ്തു പോട്ട് നാങ്കോ മുങ്ങൾ അത് കേട്ട മുറിവെങ്കിൽ എടുത്ത് പുള്ളൈക്കേറ്റപടി എങ്ങൾക്ക് അവളെ വേറെ കൊണ്ടു മുടപെടുത്തി മറികൽ വെയ്യ തൂക്ക് തണ്ട പോ ഒത്തക്കൊള്ളവോം അപ്പം ഇല്ലേണ്ട ഒത്തക്കൊള്ള മാറ്റം

ഒരു <laughs> തായിരും இந்த வெயில் ரோட்டு வேலை செய்த தகப்பன்ட் படிப்பிச்சு ஏற்பருக்க படிப்பிச்சுட்டேன் என்ற புள்ளிய பறி கொடுத்தவன் ஆஹ் அவன் நிலைமைய இந்த கொடியவற்ற நிலைமைய பாருங்க இந்த மூன்று புள்ளிய பார்த்த தாயிண்ட கேவலத்தை பாருங்க தன்னால விரந்தி மூண்டு பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாம இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான் இந்த புள்ளிகள் ஆம்பளை புள்ளிகள்ன்ற சொல்லி எங்க ஓரான்னு எங்க வாரான்னு

ஆரம்பத்துக்கு போய் பிள்ளை புளிச்சு தான் பரவாயில்ல மூன்றரை மணிக்கு பிறகு கூப்பிட்டது கூப்பிட்டவாரு நான் திரும்ப சொல்றேன் இந்த நாலு பேரை திரும்ப சொல்றேன் நாலு பேராயும் இருந்து கூட்டிக் கொண்டு போனேன் முதல் டிலக்ஜி അവരുടെ പോയൊക്കെ പോണെടുത്ത് കൂട്ടി കുളിക്കേട്ടവർ അവർ താൻ പാളി എന്റെ പുള്ളിയോ കുളിക്കോ കേട്ട് ചൂവി അവർ അടുത്തത് തലച്ചാൻ പോലും അവളി വരുവിനം ഞാൻ കാണേയില്ലേക്ക് മിച്ച പേർ അവൻ നാല് നാലുപേരും താൻ ഞങ്ങൾക്ക് നിരൂപിക്കണം പത്ത് പേര് ഇനി എട്ട് എട്ടുപേരെ ആറ് പേരെണ് കൺ കാണേയില്ല

குடுது இதெண்டா தான்ங்களுக்கு ஓ பின்னணியோ சொல்லுது பத்து பேர் ಅಂತ சொல்லுது கால் வந்த வந்த சரம் சொல்லுது நாங்க கண் காண இல்ல கொண்டு வராளா ஒரு ஆளை மட்டும்தான் தான் சொல்ல முடியும் மிச்சம் மிச்சம் பின்னணியில ஒரு ஆளை பிடிக்கும் போது மิจாகள தெரியும் தான் யாரால எது பறந்துறா மச்ச பேர் அவ்ளோடே சொல்லுவினா சொல்லுவினான் தான அடி எண்ண அத வந்து மூணானோ ஓ ஆயிரதமும் புளியாயிருக்கலாம் அவ அவ அவர் சொல்ல வேணும் അവരു കൊടുത്ത കുട്ടിയോടൊക്കെ തന്നെ നമ്പി വേണു നടപടി പോലീസുകാര കേട്ട് പോയിന കോങ്ങ മുറപ്പാ എങ്ങി അറക്കി എടുത്തവ നാളും വന്ന് വയ്ക്കട്ടും ലോയറെ വയ്ക്കാതെങ്കോ നാലീസ്മാർ ഉണ്ടോക്കാണ്ടി ഏറണമെ ഏതാ അവ ഇപ്പൊ ഇപ്പൊ വന്ന പോലീസ്മാർ നേർണാൽ ബിളക്കത്തുക്ക് யாழ்ப்பாணத்துல நின்ண்டாக்கல் இந்த அவ தான் எங்களுக்கு வந்து சொன்னேன் பிள்ளைய கையமத்தி இருக்குன்னு சொல்லி இதேத்துக்க தண்ணி நின்றேன் பிள்ளை வயிற்றுக்கா தண்ணி போவிலே சுவாச பையக்கான் தண்ணி போய் என்ற பிள்ளைக்கு தண்ணி அடைச்சது அடைச்ச திமுறினாண்டு பொலிசு தந்தை வேமுறைப்பாடே சொல்லி வருது அப்ப நாங்க என்ன செய்யலாம் எங்க பிள்ளைய பார்க்க என் பிள்ளைக்க உடலுக்க தண்ணி கேள்வி நான்

அது எனக்கு புலி எனக்கு தெரியுது அதுவும் போல ஆரம்பத்துல வந்து எல்லாமே பிள்ளையா தெரியுது அவரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படவில்லை ஆளு ஹாஸ்டலோ மற்றது ட்ரீட்மெண்ட் குடுத்த அதுல சைன் பெஜ ஆள் என்ன யாரன்னு தெரியாது என்ன இப்ப உருத்தாங்கன்னா எல்லாரும் உருத்தான ஆக்கலாம் அவன் அப்பா அம்மா ஆரோஜியமா பெற ஒன்னுமண்ட அந்த சைன் பெஜ் ஆளுமே எனக்கு பிடிச்சிரும் இந்த சைன் சைன்

இந்த சீனியரா ஏன் இந்த புள்ளிய பார்க்கிறேன் தெரியா பாவம் என்ன மாதிரி உள்நோக்கத்துக்கு கது செய்யணும் அப்படி செய்யாதோம் அதுவும் எனக்கு தெரியாது பயப்படுறா இல்லை போயிருந்தாங்க அத்தனுக்கு அத்தான் தேவைப்படுது என்ன நடக்குதுன்னு தெரியாம கிடக்கு இன்னும் நேற்று கூட மந்தையிலிருந்து கேட்குறேன் எனக்கு இதில் டவுட் இருக்கு இந்த போஸ்ட்டு செய்யாதவங்க உண்டு அதே மாதிரி கொடியா பொருசு இப்போ போகிறாரு விளத்தி போயிட்டு லேண்டோவில் நான் கேட்குறேன்னு நேற்று வரைக்கலை நீங்கள் சந்திரன் என்ன மறைச்ச நீங்கள் உள்ள டெத் சொல்ல நான் பார்க்க போது கொடியா சந்திரன் மறைக்கிறேன் நான் தரத்தில் பொருசு அதே பொருசு இன்னைக்கு லேண்டில் போகிறேன் என்ன கண்டு பொருசும் போய் தான் திருப்பி திருப்பி இந்த லேண்டோடிக் கொண்டு போகிற பொருசு அதே பொலிசு போலீஸ்ல வந்து கதம் பிள்ளை விஷயம் இருக்கு நான் இப்ப வானத்துல வந்து இருக்கிற ஃப்ரெண்டோட இதே லாண்டோ திரும்பி போகுது அதே போலீஸ் வானம் முடிக்கொண்டு போகுது அதே போலீஸ் சொல்லுது நான் கொடிக்காம பிரச்சனை பரத்துல பிரச்சனை நான் கேட்கிறேன் நேரம் சார் நான் உங்களை காண்டலாம் பரத்துல திரும்ப நீங்க சொன்னீங்க பக்கத்து வந்த மறைஞ்சு செக் பண்ணிங்க விரத்தி போட்டு நேற்று வேற வேற கேட்கணும் சேர்த்து கொடியா பிடிச்சு வச்சு நான் கொடியா பிடிச்சி இல்லை ஐயா நான் பருத்தரை பிடிச்சேன் அப்போ அந்த பொலிசை அந்த பொய்யை சொல்லணும் நேற்று இன்றைக்கு லேண்டோடு நான் நேற்று மந்தியலவன் சொன்ன கதை இதுதான் நான் படிங்க பொலிசுல பெருத்தா பொலிசு அந்த பொய்யே பொலிசு சொல்றதுக்கு இந்த காரணம் மட்டும் இருக்கும் பொலிசுன்டா போல பொலிசு வந்து மக்களை பாதுகாக்க முடியாது பொலிசு மக்கள் கணியம் செய்யக்கூடாது அப்படின்னா பொலிசே தேவை மக்கள் ஒரு சின்ன ஒரு ஜெராத்தி கோயில் முழு பறவை எல்லாம் செய்கிறீர்கள் அப்ப நீங்க செய்யறதுலாம் சரியோ இந்த பொலிச பொறுக்கிறதுக்கும் பொலிசு தான் காரணம் மக்கள் பொலிசா பொலிசு தான் காரணம் பொலிசு யாரும் பிறக்க தேவையில்லை பொலிசுக்கா எல்லா இதுவும் நாங்கள் செய்வோம் 谢谢。